அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பா வடித்த வேந்தர். வேந்தர் என்றால் இப்பொழுதெல்லாம் ஏக பிரச்சனைகள். நல்ல வேளையாக அக்காலத்தில் இல்லை. ஆகையால் எல்லா நிலைகளிலும் நிலையான பாவேந்தராக திகழ்கிறார். சங்காரம் தந்த தமிழை ரீங்காரம் செய்வோம். முதன்மை மொழியின் தமிழால் உயர்வோம். சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு, சங்காரம் சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள், தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆம், தமிழோடு பிறந்தோம், தமிழோடு வளர்வோம், திமிரோடு வளர்வோம். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. ஆகட்டும், எல்லாம் சிறக்கட்டும். தமிழர் மரபும் பண்பாடும் காலமாற்றம் வரும் வேளை தன்னை மேம்படுத்திக் கொள்வது நல்லதா தவறானதா என்று அறியவில்லை. அகக்கூறு புறக்கூறு எதுவானாலும் நன்மை தரும் கூறு, எதுவானாலும் நன்மை தரும் கூறு அமைத்து தர வல்லதாகட்டும் தமிழர் மரபும் பண்பாடும். ஆம், நாங்கள் தமிழோடு பிறந்தோம், திமிரோடு வளர்ந்தோம். எல்லாம் போகட்டும், இன்றைய காலச்சூழலிலும் நாம் திரண்டிருக்கிறோம். மரபை மீறாமல், பண்பாடு குன்றாமல், பாகுபாடு இல்லாமல் தமிழும் திராவிடமும் சிறந்து விளங்கிடும். ஏறுதழுவி கூத்தும் பாட்டுமாய் சிறு தெய்வ வழிபாடு கொண்டு உறவுகளை உற்றங்களை விருந்தோம்பலில் விருத்தி செய்து சோறும் கூழும் தந்து மெச்சிய வாழ்வில் உலகம் போற்றும் உலகம் உயர்வும் கண்டு உடையும் உன்னதமாய் நாம் மெய்சிலிர்ப்போம். ஆம், தமிழோடு பிறந்தோம், திமிரோடு வளர்வோம். தமிழோடு பிறந்தோம், திமிரோடு வளர்வோம். தமிழ் அழகு, தமிழ் பேரழகு, நடையழகு, உடையழகு, படிமம் அழகு, உவமை அழகு, ரசனை அழகு, ராகம் அழகு, தாளம் அழகு, பாவம் அழகு, மெல்லினம் அழகு, வல்லினம் அழகு, இடையினம் அழகு, ஒய்யார நடையிலே ஓங்கார பாடலிலே ஆரோகணம் அவரோகணம், அகங்குளிரும் அகம் மகிழும் முகம் மலரும் அங்கனம் இங்கனம் ஓடும் தமிழ் நதி வீழுகின்ற அல்ல விழுகின்ற தருணம் பட்டுத் தெரிக்கும் துளிகள் யாவும் கட்டுத்தறியாகும். கவிபாடும் மெய்சிலிர்க்கும் சிலாகிக்கும். ஆம், தமிழோடு பிறந்தோம், திமிரோடு வளர்வோம். பொருணை நாகரிகம் சொல்லும் வெல்லும், கல்லும் கவிதை தரும், முள்ளும் முதிர்ச்சியாய் பூக்கள் பூக்கும், பூக்கள் தோறும் தமிழ் மணம் நறுமணம். இது கனியாகும் காயாகாது, இது கனியாகும் காயாகாது. கனி தேன் தெவிட்டாத தேன், பருக பருக துளிர்க்கும் தேன், சுவைக்க சுவைக்க சர்க்கரை அளவு ஏற்றாத தேன், தமிழ் செழுமை குன்றாத பேரழகு பொருணை. சொல்லிப்பார்கள், அழைத்துப் பாருங்கள், தொடர்ந்து சென்று பாருங்கள். சீவி சிங்காரித்த சிலையவள், ஆர்ப்பரிக்கும் மலையவள், அதிசயிக்கும் மலையவள், மலை ஆனந்த மலை, தமிழ் மலை அவள். ஆம், தமிழோடு பிறந்தோம், திமிரோடு வளர்வோம். பெருமிதம் தமிழ் என்பதும் தமிழன் என்பதும், பெருமிதம் தமிழ் என்பதும் தமிழன் என்பதும் தமிழ்நாடு என்பதும் அழகு பேரழகு பொருணை தமிழ், பொருணை தமிழ். எழுதி எழுதி தலை நிமிர்ந்த தலை நிமிர்த்திய எழுதுகோள் எழுத தூண்டும், இயங்க தூண்டும். எழுதுவோம், இயங்குவோம், இயக்குவோம், என்றும் பெறுவோம். பொருணையின் பேரழகில் பெருமிதம் கொள்வோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.